வணக்கம். திமுகவில் தற்பொழுது பல்வேறு முக்கிய பொறுப்புகளும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் அந்த பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மு பெ சாமிநாதன் அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கட்சியில் கூடுதலாக இரண்டு பேர் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திருப்பூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக பணியாற்றி வந்த மு பெ சாமிநாதன் அவர்கள் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதால் அவருக்கு பதில் பத்மநாபன் அவர்கள் திருப்பூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராகவும், திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வந்த பத்மநாதன் அவர்கள் திருப்பூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டதால் அவருக்கு பதிலாக ஈஸ்வரசாமி அவர்கள் திருப்பூர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று வேலூர் அணைக்கட்டு, குடியாத்தம் உள்ளிட்ட தொகுதிகளை பிரித்து வேலூர் தெற்கு ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ, அணைக்கட்டு தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நந்தகுமார் அவர்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வேலூர் வடக்கு காட்பாடி, கேவி குப்பம் இந்த இரண்டு தொகுதிகளை உள்ளடக்கிய வேலூர் வடக்கு கதிரானந்த் எம்பி, தற்பொழுது வேலூர் எம்பியாக இருக்கக்கூடிய கதிரானந்த் அவர்களுக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இவர்கள் கட்சி பொறுப்பை ஆற்றக்கூடிய வகையில் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்காக பல்வேறு பொறுப்புகளும் தொடர்ந்து மாற்றி அமைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் புதிதாக அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமார் அவர்களுக்கும் அதே போன்று மற்றொரு அவருக்கும் அந்த பொறுப்பானது வழங்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. துணை பொதுச் செயலாளராக பொன்முடி அவர்கள் மீண்டும் பொறுப்பெடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திருக்கோவிலூர் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடுவாரா அல்லது ரிஷிவந்தியம் தொகுதி மாறுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கக்கூடிய நிலையில் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.